அனைவருக்கும் வணக்கம். Myv three M D வருவார், பணம் நூறு சதவீதம் தருவார். Myv three M D வருவார், பணம் நூறு சதவீதம் தருவார். எப்படி நான் இதை உறுதியாக கூறுகிறேன் என்றால், கடந்த இரண்டு மாதங்களாக நான் Myv three உறுப்பினருடைய ஜாதகத்தை, பல நபர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்தேன். நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜாதகங்களை ஆய்வு செய்துள்ளேன். அதில் நான் ஆய்வு செய்ததில் Myv three உறுப்பினருடைய ஜாதகத்தில் அந்த Myv three தொழிலுக்கான கிரகமான புதன் கிரகம் பாவத்துவமே அடையவில்லை. எந்த ஒரு கிரகம் பாவத்துவம் அடைந்து அந்த தொழிலை அவர்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே ஏமாற்றம் ஏற்படும். ஆனால் Myv three உறுப்பினர்களுடைய ஜாதகத்தில் அந்த புதன் கிரகம் சில பேருக்கு அதிக சுபத்துவமாக உள்ளது. அவர்கள் Myv three தொழிலில் பெரிய வளர்ச்சி அடையப் போகிறார்கள். சில பேருக்கு ஒரு ஆவரேஜான சுபத்துவமாக இருக்கிறது. அவர்கள் அந்த தொழிலில் ஒரு நடுத்தரமான வளர்ச்சி அடையப் போகிறார்கள். சில பேருக்கு குறைந்த அளவு சுபத்துவமாக உள்ளது. அவர்கள் அந்த தொழிலில் அடிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சியை மட்டும் அடையப் போகிறார்கள். யாருக்குமே அந்த புதன் கிரகம் பாவத்துவமே அடையவில்லை. எனவே பாவத்துவம் அடையாததால் அவர்கள் யாருக்குமே ஏமாற்றம் என்பதே வராது என்பதை நான் உறுதி செய்து கொண்டேன். எனவே Myv three உறுப்பினர் அனைவருக்குமே நூறு சதவீதம் Myv three M D வெளியே வந்து பணத்தை உறுதியாக தருவார் என்பதை நான் உறுதி செய்து கொண்டேன். எனவே மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் எதிர்காலம் Myv த்ரீயால் மிகவும் சிறப்பாக இருக்கப் போகிறது. அனைவரும் சந்தோஷமாக இருக்கும் காலம் வருகிறது. வாழ்க வளமுடன்.